நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, T N P S C group two A counselling வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் நாள் கவுன்சிலிங் நடைபெற்றது. இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றது. மொத்தம் எவ்வளோ பேர் வர வச்சுருந்தாங்கன்னா நானூறு பேர் வர வச்சுருந்தாங்க. அதில் எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, மீதி வந்து எவ்வளோ ரிமைனிங் இருக்குது ஓவராலாக, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஃபீல்டு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து ரிமைனிங் வந்து நானூற்றி இருபத்தி நாலு இருக்குது. அடுத்து ஆர்ஏ ஐம்பத்தி நாலு ஃபில் ஆகிருக்கு, ஐநூற்றி அறுபத்தி ஆறு இருக்குது. அடுத்து ஆர்டி நாலு ஃபில் ஆகிருக்கு, முந்நூற்றி முப்பத்தி ஆறு வேக்கன்சிஸுக்கு. அடுத்து அசிஸ்டண்ட் நாற்பத்தி நாலு ஃபில் ஆகிருக்கு, மீதி வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது இருக்குது. அடுத்து ஜேசிஏ ரெண்டு ஃபில் ஆகிருக்கு, மீதி வந்து பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இருக்குது. டோட்டலி வந்து பார்த்தோன்னா முதல் நாள் கவுன்சிலிங்கில் நானூறு பேருக்கு வந்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஃபில் ஆகிருக்கு. நண்பர்களே, முதல் நாள் கவுன்சிலிங்கை மேலும் என்ன தகவல்னால், பெண்கள் வந்து அதிகமாக இடம்பெற்று இருந்தாங்க. அதேமாதிரி நடைபெற்ற கவுன்சிலிங் வந்து யாருக்குன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தயவுசெய்து நமது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி நேயர்களே.